இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி துலா ராசி. இந்த துலா ராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த துலா ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, அதுக்கு முன்னாடி இந்த துலா ராசி என்பவர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொல்கிற குணாதிசயமும் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், புதிதாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி என்பவர்களுடைய இயல்பான குணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அன்புன்னா காலில் கூட விழுந்துருவாங்க அந்த துளாராசி என்பவர்கள். அந்த அளவுக்கு அன்பாக செயல்படக்கூடியவங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் அது காதல் கிரகம். அதனால் அன்பு அப்படின்னா அவங்களுக்காக எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். தீராத பிரச்சனையை கூட ஒரு நொடி பொழுதுல தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா 12 ராசிகள்லேயும் இந்த துளாராசி என்பவர்களை சொல்லலாம். நீதி நேர்மையை கரெக்டாக கடைபிடிக்கக்கூடியவங்க, வாழ்க்கையிலையும் நீதி நேர்மையை தவறாமல் கடைபிடிக்கக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள். இவங்களுடைய ராசி சின்னமே பார்த்தீங்களாவே தெரிஞ்சுக்கலாம். தராசு எப்படி கரெக்டாக நீதியை நிலைநாட்டுதோ அது மாதிரி தான் இவங்களுடைய பேச்சு, சொல், செயல் எல்லாமே நீதி பக்கம்தான் அதிகமாக இருக்கும். நேர்மையாக செயல்படுவாங்க. இவங்களுடைய குணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நியாயவான்களாக இருப்பாங்க. நியாயத்து பக்கம்தான் அதிகமாக நிற்பாங்க. சமுதாயத்தின் மீது ஒரு அக்கறை, ஒரு ஈடுபாடு இவங்களுக்கு அதிகம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயே நம்ம நிற்கிறோன்னா கூட அந்த இடத்துல யாராவது ஒரு தப்பு பண்ணுறாங்க, ஒரு இடத்துல எச்சி துப்பாம மேலே ஏதாவது படுற மாதிரி துப்பிட்டாங்க அப்படின்னா கூட உடனே போய் இந்த துளாராசி என்பவர்கள் ஏன் இப்படி செய்கிற, இது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி தட்டி கேட்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதோட கூட எந்த ஒரு விஷயத்தையுமே சமநிலையோடு அணுகிற மனோபக்குவம் படைத்தவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதோட கூட இன்ப துன்பங்களையும் கரெக்டாக ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஏன்னா கடந்த சில நாட்களாக ஒரே இடர்பாடு, சண்டை சச்சரவு, பிரச்சனையாக போயிட்டு இருந்த நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் மனதில் ஒரு உறுதி, ஒரு தெம்பு, தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். எதிர்பாலினத்தவரால் ஏதாவது ஒரு நன்மைகள் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்களுக்கு கிடைக்கும். தொழிலில் முக்கிய முடிவுகள்லாம் எடுப்பீங்க. அதில் சின்ன தடுமாற்றம் வந்தாலும் கூட ஓரளவுக்கு கரெக்டாக முடிவெடுத்து அதை கொண்டுட்டு போவீங்க. ஓரளவுக்கு வெற்றியும் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நீண்ட நாளாக பணிமாற்றம் வேணும், பணி உயர்வு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்காமலே இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிணக்குகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். வருகின்ற வாரத்தில் அந்த பிணக்கெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கு எதிர்பாலினத்தவரால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. திட்டமிட்டு செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வாக்குவாதத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. சக கலைஞர்கள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். வீண் வாக்குவாதத்தை குறைச்சிட்டு கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையும். கலைஞர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் பேச்சு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனையை உண்டு பண்ணும். அதனால் பேச்சை குறைச்சிட்டு செயலில் காட்டுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் கவனக்குறைவு, சின்ன சின்ன தடுமாற்றம், பாடத்தை கரெக்டாக படிக்க முடியாமல் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கொஞ்சம் கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் மகாலட்சுமி காயத்ரி மந்திரத்தை சொல்லி தினமும் வழிபடுங்க. லட்சுமியை வணங்கிட்டு வாங்க. நீங்கள் எந்தெந்த விஷயம்லாம் தடைபட்டு நின்றுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோட ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரையும் காயத்ரி மந்திரத்தையும் மறக்காமல் சொல்லிட்டு வாங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை தவறாமல் மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்க. இருக்கிற பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் சரியாகி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதோட கூட உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. ரொம்ப நாளாக உங்களுடைய குலதெய்வத்துக்கு போகாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கலாம். நம்பிக்கையோடு உங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் ஒரு முறை தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க.
நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக அக்டோபர் 27 வரை ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய செயலில் ஒவ்வொரு இடத்துலையுமே சின்ன சின்ன வேகத்தை, சின்ன சின்ன மாற்றங்களை கொடுப்பார். அது நல்ல பலனை பெற்றுத்தரும். வேகத்தை விட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விவேகம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எந்த காரியமெல்லாம் தடைபட்டு நினைச்சோ அந்த காரியத்தெல்லாம் டக்குன்னு கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்கன்னாவே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. செவ்வாயோடைய பார்வை இருக்கிறது உங்களுடைய ராசியில படுறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். 8ஆம் இடத்துல பதிவதுனால திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த துலா ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பப்போ வரும், இருந்தாலும் ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சொத்து விவகாரங்கள் ஒரு முடிவுக்கு வரும். தாய் வழி உறவுகளால் ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். பணப்புழக்கத்தை அதிகரிப்பார், சரளமாக பேச வைப்பார். வரவேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். செய்து வரும் தொழிலில் கூட நல்ல ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. தம்பதிகளுக்குடைய சின்ன சின்ன விரிசல்கள் ஏற்பட்டாலும் வார இறுதியில் ஓரளவுக்கு சரியாயிரும் அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சித்திரை நட்சத்திரக்காரங்க அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா யோக போகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு 5ல் சஞ்சரிப்பதனால வேலையில் எது எதெல்லாம் இழுபறியாக இருந்ததோ அதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். பிள்ளைங்க மூலியமாக இருந்த அந்த கவலைகள் எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சி வருகின்ற நாட்களில் அவங்க மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். வெளியில் எங்கேயாவது பயணங்கள் போவீங்க. அந்த பயணங்கள் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. லாபஸ்தானத்தில் ஞான மோட்சக்காரகன் கேது செஞ்சிருக்கிறதுனால தலைக்கு வந்த பிரச்சனை தலைப்பாகையோடு போனது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வர்ற சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காலகட்டத்தில் குறையும் அப்படின்னே சொல்லலாம். வரவேண்டிய பணம் டக்குன்னு வரும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விஷயங்கள், குறிப்பாக உங்களுடைய வேலையை ரொம்ப நாளாக ஏதாவது இடமாற்றமோ பணி உயர்வோ கிடைக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அக்டோபர் 27 முதல் குரு மங்கள யோகம் உங்களுக்கு உண்டாகிறதுனால அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நாணக்காரகன் குரு ஜீவஸ்தானத்தில் சஞ்சரித்து வர்றதுனால வேலையில் சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதுவும் அக்டோபர் 27 வரை மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நோயினால் பாதிக்கப்பட்டு இருந்தவங்களுக்கு அந்த நோயிலிருந்து விடுதலை கிடைக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரத்தில் நிறைய போட்டிகள் இருந்திருக்கும். அந்த போட்டியெல்லாம் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அக்டோபர் 27 வரையிலும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் சாதகமாக இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் மகிழ்ச்சிக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. அதோட கூட மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன், அதனால் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபடுறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.